முதல் சுற்று வெற்றி வாய்ப்புகள் அறிவிக்கப்படுகின்றன முதல் புதுக்கோட்டை மாவட்டம் செயலாளர் தொழிலதிபர் சேர்ந்தாமி கண்டாடி நினைவாக இரண்டாவது மாநிலத்திலே சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி மூன்றாவது பரிசு தட்டி சென்றமாடு புதுக்கோட்டை மாவட்டம் கொள்ளக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகரே துணை ஏ முருகேசன் நான்காவது பரிசு தட்டி சென்றமாடு புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் குழு செம்முனிசுவரர் துணை ஐந்தாவது பரிசு தட்டி சென்றமாடு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் எப்ப இரண்டாவது கொஞ்சம் ஒரே